இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10/8/2024 ஆடி 25 ஆகஸ்ட் சனிக்கிழமை, சஷ்டி, சித்திரை நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30லிருந்து 1:30 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை, மாலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயம், விருச்சிகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.